ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹே தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், துரதிகமாக பராபாகோ யாவத் புருஷேன பௌருஷம் ந கிருதம். எது வரைக்கும் முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும்னு சொல்லியிருக்கோம்ல, அதை தான் சொல்றாரு. நீ முயற்சி பண்ணலன்னா அடுத்தவங்கிட்டேருந்து ஒன்னத்தையும் நீ அடைய முடியாது. ஜெயதிஹி துலாம் அதிரூடக, துலா மாசத்துல இருக்கக்கூடிய சூரியன் பாஸ்வான் அப்படி சூரியன் கூட என்ன பண்றது அப்படின்னா ஜெயதி கஸ்ய ஜெயதி, எதை ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்டா கஹ ஜெயதி ஜலதல பாட்டவான், மேகத்தை. மழை காலம் அக்டோபர் நவம்பர் அந்த சமயத்துல வந்து மேகத்தை ஜெயிக்கிறது எது? சூரியன், மழையை கொண்டு வர்றது. டிட்டிபி ஆக, டிட்டிபி இதை கேட்டுட்டு சொல்றது. எதை கேட்டு டிட்டிபி சொல்றது? நான் இந்த சமுத்திரத்தை அப்படின்னு சொல்லி இந்த வித்தை காட்டுறது இல்ல, அதை கேட்டுட்டு டிட்டிபி சொல்றது. இது தூ துவயா அவசியம் சமுத்திரேன சக வைரா அனுஷ்டானம் காரியம் தது அந்யானபி விஹகான் ஆஹூய சுஹ்ருஜன சஹிதஹ ஏவ சமாச்சர. சரி, எதி துவயா அவசியம் சமுத்திரேன சக வைரானுஷ்டானம் காரியம். நீ கண்டிப்பா இது கூட வைர அப்படின்னா வைரி, எனிமி, எதிரி, எதிரி ஆகணும், இதை எதிரியா வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, இது கூட சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ. அப்போ தது அந்யானபி விஹகான் ஆஹூய, மத்த விஹக, விஹக அப்படின்னா விஹங்கதஹிதி விஹக, ஆகாயத்தில் பரப்பவை. சரியா? அப்போ ஆகாயத்தில் பரப்பவை எதுவோ மற்ற பறவைகள், அந்த பறவைகளையும் சுஹுரு ஜனான், நம்மளுடைய நட்பு வட்டாரம் அது எல்லாத்தையும் சகித்த நட்பு வட்டாரத்தை எல்லாத்தையும் சேர்த்துண்டு ஏம சமாச்சாரம், நீ இது கூட சண்டை போடுறதுக்கு தயாராகும். ஒத்தைக்கு ஒத்தெல்லாம் அந்த ஒண்டி கொண்டி அந்த அந்த வித்தெல்லாம் வேண்டாம். என்ன உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு. பகூநாமப்யசாராணாம் சமவாயோ ஹி துர்ஜயஹ திருணைர் ஆவேஷ்ட்யதே துர்ரஜ்ஜுஹு யயா நாகோபி பத்யதே. பகூனாமப்பி அசாராணாம் சமவாயோ ஹி துர்ஜயஹ திருணைஹி ஆவேஷ்ட்யதே ரஜ்ஜுஹு யயா நாகோபி பத்யதே. பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. அசாரணாம்பி அவங்க எல்லாம் வந்து ஒன்றும் பிரயோஜனத்துக்கு உபயோகத்துக்கே இல்லாதவங்க. இவங்களை வச்சா சண்டை போட வந்துட்ட அப்படின்னு நீ நினைச்சுண்டா அது இல்ல. அவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா துர்ஜய, அவங்களை தோக்கடிக்க முடியாது. ஒண்ணுத்துக்கும் உதவாதவங்க அவங்களையா அந்த மாதிரி 1000 பேரை நான் தூக்கி போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு நீ நினைச்சேன்னா, நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாரு. திருநீர் ஆவேஷ்டத்தே ரஜ்ஜுஹு, புல்ல வச்சு நீ வந்து கயிறு திரிச்ச அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மரம் நிறைய இங்க வேற வேற சொல்லிய பொறிப்பாங்க. பொறுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கொடி போயின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கொடியை ரெண்டு கொடியை கட் பண்ணி அதை வந்து திரிச்சு அதை கட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. முடிஞ்சு போச்சு, கயர்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. அப்போ இது இல்ல கயறு கயறுங்கிறீங்களே, கயறுங்கிறது என்னது? காட்டனை திரிச்சு பிடிச்சது, இல்ல துணியை திரிச்சு பிடிச்சு காட்டன் தானே அது. இல்லாட்டி பஞ்சு திரிச்சு பிடிச்சது, இல்லாட்டி நம்ம நாறு அது திரிச்சு பிடிச்சது, இதுதானே கயிறு. பஞ்சுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா பஞ்செல்லாம் நூலாய் நூலெல்லாம் கயிறாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா திருநீர் ஆவிஷ்டத்தே ரஜ்ஜுகு, அந்த திருணத்தினால அந்த புல்லுனால நாம செஞ்ச அந்த கயிறு நாகோபி பத்தியதே, நாகம் கூட கட்டுப்படுறது. நாகம்னு சொல்லி சொன்னா நாக பாம்பு இல்ல, நாகம்னு சொல்லி சொன்னா என்னது? யானை. யானையும் கூட கட்டுப்படுறது. சரியா? ததாச்ச. அதனால வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சுக்காத, எல்லா வேஸ்ட் ஆனவங்களும் ஒன்னா சேர்ந்தான்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ததாச்ச அது மாத்திரம் இல்ல, சொல்றேன் கேளு. தச்சடக காஷ்ட சடகா காஷ்டகூட்டேன மக்ஷிகா தர்துரைர் ததா மகா ஜனவிரோதேன குஞ்சரः பிரளயம் கதஹ. சடகா காஷ்டகூட்ட மக்ஷிகா தர்துர் ததா தர்துரைஹி ததா மகாஜன விரோதேன குஞ்சரः பிரளயம் கதஹ. சடக குருவி, காஷ்டகூட்ட இன்னொரு பறவை, மக்ஷிகா ஈ, துர்தரைஹி இல்ல வண்டு, துர்தரைஹி மோசமான சத்தம் கொடுக்கறது தவளை, இதெல்லாம் ததா துர்தரைஹி இதெல்லாம் சேர்ந்து மகாஜன விரோதேன குஞ்சரக பிரளயம் கத்த. இந்த மாதிரி நாலு பெரியவங்க சேர்ந்ததுனால மகாஜன விரோதேன மகாஜனங்களோட சேர்ந்ததுனால என்ன ஆறுது அப்படின்னு கேட்டா குஞ்சரக பிரளயோ கதக. குஞ்சரம், குஞ்சரம்னா அஸ்வத்தாமோகத குஞ்சரகன்னு சொல்லி கேட்டிருக்கோம்ல கதை. அந்த குஞ்சர, குஞ்சரான யானை, யானை செத்து போச்சு. எப்படிடா செத்து போச்சு? என்ன புது கதையா சொல்றது? டிட்டிவாக டிட்டிபம் கேட்கறது. கதம் ஏத்தது எப்படிப்பா எப்படிமா அது அப்படின்னு உடனே அந்த சாப்பிராக அந்த டிட்டிபி சொல்றது. கதா 15, 15வது கதை. கஸ்மின்சித் வனோத்தேசே சடக தம்பதி தமாலதரு கிருத நிலதி வசதः. கஸ்மின்சித் வனோத்தேசே ஏதோ இந்த காடுனால ஏதோ ஒரு காட்டுல சட்டக தம்பதி ரெண்டு பறவைகள், குட்டி பறவைகள், குருவிகள், ரெண்டு குருவிகள். தமால தரு கிருத நிலையோ, தமால தரு அப்படின்னு தமால மரம் அப்படிங்கிற மரத்துல நிலையோ, நிலையம் அப்படின்னு சொல்லி சொன்னா நிலையம், பவனம், ஆசிரமம், நீடம், சந்நிடம், இதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்டா வீடுதான், வீடு. சரியா? இப்ப இங்க குருவிங்கிறதுனால கூடு, கூடு பிரதிவாசத, அதுல கூடு கட்டிண்டு அங்க தங்கிட்டு இருக்கு. அச்ச கச்சதா காலேன சந்ததி அபவத். இப்படி கொஞ்ச நாள் போகும்போது அதுக்கு குழந்தைகள்லாம் பிறக்கிறதுக்கான யோகியம் கிடைச்சது, மாசமாச்சது. அப்போ முட்டையிட்டது அது. அஸ்மின் அஹனி அந்யஸ்மின் அஹனி பிரமத்தோ கஜஹ கஸ்மிஞ்சித் தமால விருக்ஷம் கஷ்சித் தமால விருக்ஷம் கர்மார்த்தச்சாயார்த்தி சமாஸ்ருதஹ. அந்யஸ்மின் அஹனி, ஏதோ ஒரு நாள்ல, அகன் அப்படின்னா நாள், ஏதோ ஒரு நாள்ல பகல் பொழுதுல, அகர் ராத்திரி, அஹோராத்திரி அப்படின்னு, அகர்னா அகன்னா காலை, ராத்திரினா இரவு. ஒரு பகல்ல பிரமத்தோ கஜக, மத்த கஜ இல்ல பிரமத்த கஜ, பைத்தியம் பிடிச்ச, ரொம்ப பைத்தியம் பிடிச்ச ஒரு யானை, மதம் பிடிச்ச யானை. கச்சித்து ஏதோ ஒரு யானை, அந்த யானைக்கு பேரெல்லாம் இல்லை, ஏன்னா அது ஒரு முக்கியமான கேரக்டர் இல்லை இங்க, ஒரு வில்லன் கேரக்டர், அதுக்கு போய் என்ன முக்கியத்துவம் கொடுக்கறது. கஷ்சித்து ஏதோ ஒரு யானை, தமால விருஷம் சமாசிரித்த, அந்த தமால விருஷத்துக்கு கிட்ட வந்தது. தமால விருஷத்துக்கு எதுக்கு வந்தது? வேற இவ்வளவு மரம் இருக்கு, அங்க எதுக்கு வருது அப்படின்னு கேட்டா, எங்கேயோ இருக்க வேண்டியதுதானே, அது எது இங்க வருது அப்படின்னு கேட்டா, கர்மார்த்த சாயார்த்தி, வெளியில பயங்கர வெயிலா இருக்கு, வெயிலா இருக்கிறதுனால இங்க நிழல் இருக்குங்கிறத நிழல் கீழே வந்தது, அது அந்த நிழலை விரும்பி வந்தது. சரியா? ஃபர்ஸ்ட் பயங்கர பைத்தியம் பிடிச்சிருக்கு, மதம் பிடிச்சிருக்கு அதுக்கு. ரெண்டாவது வெயில் கடுப்புல இருக்கு. அப்படி இருக்கும்போது சாமானியமாவே யானை, மதம் பிடிக்காத யானையே வந்து ஒரு இடத்துல நிக்காது, துந்திக்கையை ஆட்டின்டே இருக்கும், துதிக்கையை ஆட்டின்டே இருக்கும். அதே மதம் பிடிச்ச யானைன்னா யானை பாகனை கூட தூக்கி போட்டு முதிச்சிரும், காரை கூட புரட்டி தூக்கி போடும், ஏதாவது பண்ணும், என்ன பண்ணுங்கிறதுக்கெல்லாம் தெரியும், சும்மா இருக்க முடியாது அதால. அப்போ என்ன பண்ணும் இது அப்படின்னா, ததோ மதோத்கர்ஷ், நம்ம எல்லாம் போயிட்டு வெயிலுக்கு போய் நிழல் நின்னோம்னா அப்படின்னு ஆஸ்வாசப்படுத்தி உட்கார்ந்துருவோம், இல்ல படுத்து தூங்கிடுவோம். யானை அப்படி இல்லை. ததோ மதோத்கர்ஷாத் தாம் தஸ்ய சாகாம் சடகாகிராந்தாம் புஷ்கர அக்ரேன ஆக்ருஷ்ய பபஞ்ச பண்ணு. என்ன பண்ணிட்டு ததஹ, அதுக்கப்புறம் மதோத்கர்ஷாத் பைத்தியம் தலைக்கு ஏறின பின்னாடி தஸ்ய சாகாம் சடகாக்கிராந்தாம், எந்த கிளையில அந்த அந்த குருவி கூடு கட்டி உட்கார்ந்துட்டு இருக்கோ அந்த கிளைய புஷ்கராகிரேன அதோடைய துந்திக்கையால துதிக்கையால புடிச்சு ஆக்ருஷ்ய இழுத்து பவஞ்ச உடச்சு.
தஸ்யா பங்கேன அது உடைஞ்சதுனால சடகா சடகா அண்டானி சர்வாணி விஷீர்ணானி, அதுல இருந்த அது இந்த கோழி குருவி முட்டை இருந்ததுல அந்த முட்டையெல்லாம் உடைஞ்சு போயிடுது. ஆயு சேஷதையாச்ச சடகௌ கதமப்பி பிராணிஹி ந வியுக்தௌ. ஏதோ உயிர் பாக்கி இருக்கு, ஏதோ ஒரு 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 புண்ணிய கர்மத்தினால அந்த குருவி ரெண்டும் செத்து போகல, அது தப்பிச்சு கொடுத்து. பறவைகள் கீழே விழாது, அது இப்படி இறங்கு கீழே விழும்போது அப்படி பறந்து போயிடும், தப்பிச்சு கொடுத்து. அத சாண்டபங்காபிபூதா பிரலாபான் குருவானா ந கதஞ்சித் அதிஷ்டத. அத சாண்டபங்க அபிபூதா, முட்டைகள்லாம் வந்து உடஞ்சு போன அந்த வீடு போச்சு, முட்டைலாம் உடஞ்சு போச்சு. இந்த கஷ்டத்தினால இந்த பீடைய, இந்த பீடா அப்படின்னா அந்த கஷ்டத்தை தாங்க முடியாம சகிக்க முடியாம பிரலாபான் குருவானா, குருவானா அப்படின்னா இது ஸ்ரீலிங்கம். அந்த பெண் பறவை, அந்த பெண் குருவி என்ன பண்றது அப்படின்னா கண்ணாப்னான்னு ஒப்பாரி வச்சுண்டு, பிரலாபம்னா ஒப்பாடுறது இங்க, ஒப்பாரி வைக்கிறது இங்க, ஒப்பாரி வச்சுண்டு ந கசஞ்சி தஷ்டத்தை ஒரு இடத்துல இல்ல. பறவைகள்ல நீ பாத்தீங்கன்னா இந்த இங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு இங்கேயும் கத்திட்டே அலைஞ்சிட்டு இருக்கும் இங்கேயும் அங்கேயும். அப்போ இதுவும் அந்த மாதிரி ஓன்னு ஒப்பாரி வச்சு இங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுட்டு இருக்கு. அத்ராந்தரே இப்படி பண்ணிட்டானே அப்படி பண்ணிட்டானே அது பண்ணே சொன்னாலும் ஒரே அத்ராந்தரே இந்த இதற்கிடையில் இந்த நிலையில தஸ்யாஹ தான் பிரலாபான் ஸ்ருத்வா, இதோட இந்த கூக்குரலை கேட்டுவிட்டு, கூக்குரல் அது கரெக்டா இருக்கும், இந்த கூக்குரலை கேட்டுவிட்டு காஷ்டகூட்டோ நாம் பக்ஷி, கூக்குரல் அப்படிங்கிறது கூட நம்ம உதவிக்கு கேட்கறது, இங்க வந்து பிரலாபம்னா கண்ணாப்பண்ணு வளர்றதுதான். என்ன காஷ்டகூட்டோ நாம பக்ஷி, காஷ்டகூட்ட அப்படிங்கிற ஒரு பறவை, தஸ்யா பரமசுஹృத், அது யாரு அப்படின்னா இதுங்களுக்கெல்லாம் வேண்டப்பட்டவங்க, ரொம்ப வேண்டப்பட்டவங்க அந்த காஷ்டகூட்டம். துக்க துக்கிதோ, அத இது கஷ்டப்படுறதுன்ட்டு அது கஷ்டப்பட்டுட்டு அங்கேருந்து வந்து அபியத்திய அதுகிட்ட வந்து தாம் வாச்ச அந்த பறவை கிட்ட சொல்றது, அந்த பெண் பறவை கிட்ட சொல்றது, பவதி அம்மா தாயே, கிம் ரிச்சா பிரலாபேன, எதுக்கு நீ வேஸ்டா நீ இந்த மாதிரி புலம்பின்னு இருக்க, புலம்பல் கரெக்டான வார்த்தை, புலம்பல், எதுக்கு புலம்பின்னு இருக்க? உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு, நஷ்டம் மிருதம் அதிக்ராந்தம் நானுசோச்சந்தி பண்டிதாஹ பண்டிதானாஞ்ச மூர்க்கானாம் விசேஷோயம் யதः ஸ்மிருத்தः கதாசூ நகதாசூன்ச நானுசோச்சந்தி பண்டிதாஹ அப்படின்ட்டு பகவத்கீதையில பகவான் சொல்றார். நானுசோச்சந்தி பண்டிதாஹ கதாசு நகதாசூன்ஸ்ச அப்படிங்கிற வார்த்தை, கதாசுன்னா செத்து போனது, அதை தாங்கி சொல்றார். நஷ்டம் மிருதம் அதிக்ராந்தம்.
பண்டிதானாம் ச மூர்க்கானாம் விஷோஹோ அயம் யதः ஸ்மிருதः. என்ன சொல்றது பறவை? நஷ்டம் மிருதம் அதிக்ராந்தம், செத்து போனது, தொலைஞ்சு போனது, நஷ்டம் தொலைஞ்சு போனது, மிருதம் செத்து போனது, அதிக்ராந்தம் கடந்து போனது. நானு சோசந்தி பண்டிதா, இதை பத்தி பண்டிதர்கள் அறிவுள்ளவர்கள் யோசிக்க மாட்டாங்க, இதை நினைச்சு துன்பப்பட மாட்டாங்க. மூர்க்கானாம் பண்டிதானாம் ச அயம் விசேஷ யதா ஸ்மிருத, இதுதான் வந்து பண்டிதர்களுக்கும் முட்டாள்களுக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. ததாச்ச, அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்கு. என்னது? அசோச்யான் இஹ அசோச்யானி அசோச்யானி இஹ பூதானி யோ மூடஸ்தானி சோச்சதி ச துக்கே லபதே துக்கம் தோ அனர்த்தோ நிஷேவதே நிஷேவதே. அசோச்யானி இஹ பூதானி யோ மூடஹ தானி சோச்சதி ச துக்கே லபதே துக்கம் தோ அனர்த்தோ நிஷேவதே. அசோச்சியானி இஹ பூதானி, எந்த விஷயத்துக்கு எந்த விஷயங்களுக்கு நாம வந்து விஷயங்களுக்கு பூதானி, எந்த விஷயங்களுக்கு நாம சங்கடப்படக்கூடாத கவலைப்படக்கூடாதோ, முட்டாள் மூடக முட்டாள் வந்து தானி சோச்சதி, அதை நினைச்சு கவலைப்பட்டு இருப்பான். அதனால என்ன அப்படின்னா ச துக்கே லபத்தே துக்கம், அதனால ஃபர்ஸ்ட் தொலைஞ்சு போனது செத்து போனது அதை நினைச்சு ஒரு துக்கம், அந்த துன்பத்தை நினைச்சு இன்னொரு துன்பம். அதனால தோ அனர்த்தம், ரெண்டு பிரச்சனை. துக்கே துக்கம் லபத்தி, துன்பத்துக்கு துன்பம் அடைகிறான், தொலைஞ்சதுக்கு துன்பம் அடைகிறான், ரெண்டு துன்பம் வந்து கொடுத்து நிஷேவத்தை அவன் அனுபவிக்கிறான். அந்நச்ச இன்னொன்னு இருக்கு, ஸ்லேஷ்மாஸ்ருவா பாந்தவைர் முக்தம் பிரேதோ புங்க்தே யதோ வசஹ தஸ்மான் ந ரோதித்தவ்யம் ஹி கிரியாஹ கார்யாश्च சக்திதः. ஸ்லேஷ்ம அஸ்ரு பாந்தவைஹி முக்தம் பிரேதः புங்க்தே யதோ அவசஹ தஸ்மாத் ந ரோதித்தவ்யம் ஹி கிரியாஹ கார்யாश्च சக்திதः. ஸ்லேஷ்ம அஸ்ரு பாந்தவைஹி முக்தம், சொந்தக்காரங்க விடுற இந்த கண்ணீர் இருக்குல்ல, அந்த கண்ணீர் வந்து அவசக பிரேதோ புங்க்தே, ஒரு தன்னுடைய கட்டுப்பாட்டுல இல்லாம, அவசகன கட்டுப்பாட்டில் இல்லாமல் பிரேத்தக இறந்து போன ஆத்மாக்கள் வந்து சாப்பிடுமாங்க. அதுக்குதான் பிண்டம் வைக்கிறோம், தண்ணி ஊத்துறோம் அதுல. எதுக்குன்னா அதுங்க சோறு தண்ணி இல்லாம அலைஞ்சுட்டு இருக்குங்க, இத சாப்பிடுவோம். அது அப்ப நல்லது தானே அப்படின்னா நல்லது இல்லை, அது வந்து அதுக்கு நீங்க சக்தி கொடுக்குற மாதிரி ஆயிடுறது. அதனால தஸ்மான் ரோதித்த வந்தனால நீ அழக்கூடாதுடாப்பா. கிரியாக காரியாश्च சக்திதः, காரியாश्च சக்திதः கிரியாக, என்ன செய்யணுமோ அது உனக்கு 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 உகந்த மாதிரி உன்னால முடிஞ்ச அளவுக்கு அதை செய், அதுதான் முக்கியம். சட்டக்காக என்ன செய்யணும்னா சட்டக்காக, சட்டக்கா சொல்றது அந்த பெண் பறவை சொல்றது. அஸ்து எதை சரிப்பா நீ சொல்றல புத்திசாலி வந்துட்டான் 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 சரியா, நான் உன்னை கிண்டல் சொல்லல, நீ எனக்கு நண்பன் தானே. பரம் துஷ்டகஜேன மதாத் மம சந்தான க்ஷய கிருத்தக. ஒரு விஷயம், இந்த இந்த யானை, இந்த கெட்ட யானை, கேடுகட்ட யானை இருக்குல்ல, என் குழந்தைங்கள்லாம் கொன்னு கொடுத்து. தத் யதி மம துவம் சுஹ்ருத் சத்யா, என்கிட்ட நீ உண்மையான நட்பு பாட்டுற, சத்யா சுஹ்ருத், நீ என்னோட உண்மையான நண்பனா இருந்தா, ததஸ்ய கஜாபசதஸ்ய கோபி வதோபாய சிந்தியதாம். இந்த கேவலமான அந்த கேடுகட்ட அந்த யானை இருக்குல்ல, இந்த யானையை கொல்றதுக்கு ஏதாவது ஒரு வழி நீ கண்டுபிடி. எஸ்ய அனுஷ்டானேன மே சந்ததி நாச துக்கம் அபசரதி. அது செத்து போச்சுன்னா எனக்கும் என்னுடைய குழந்தைகள் செத்து போன அந்த கஷ்டம் கொஞ்சம் கம்மியாகும். நீ செய்ய, என்னோட நண்பனா இருந்தா நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்றது. உக்தம் சேனா சொல்லியிருக்கு. ஆபதி ஏன அபகிருதம் ஏன ஆபதி ஏனாபகிருதம் ஏன ச ஹசிதம் தசாசு விஷமாசு அபகிருத்யதயோருபயோஹ புனரபி ஜாதம் நரம் மன்யே. வள்ளுவர் சொல்றது என்ன சொல்றாரு? அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிறார். இன்னார் செய்தவர்க்கு இன்னார் செய்வார் தமக்கு அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிறார். என்ன இங்க இவர் என்ன சொல்றாரு? ஆபதி ஏன் அபகிருத்தம், ஆபதி ஏன் அபகிருத்தம். நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது நமக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்குறவங்க, சரியா? ஏனச்ச ஹசிதம் விஷமாசு தசாசு, எவன் நமக்கு மோசமான நிலை நடக்கும்போது அந்த மோசமான நிலையில நமக்கு நம்மளை பார்த்து சிரிக்கிறான், கைகொட்டி சிரிக்கிறானோ, ரெண்டு பேர் நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது நமக்கு மேலும் கஷ்டத்தை கொடுக்குறவன், நம்ம மோசமான நிலையில இருக்கும்போது நம்மளை பார்த்து சிரிக்கிறவன், அபகிருத்திய தயோ உபயோகம், இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, நல்லா ஒரு சம்பவம் செஞ்சா புனர்பி ஜாத்தம் நரம் பண்ணி, அவன் தான் வந்து திருப்பியும் பிறந்தான் ஒரு மனுஷன், அவன் தான் கரெக்டான பிறந்தான், திருப்பியும் இன்னொரு தரம் பிறப்படுத்த மனுஷன் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறோம். காஷ்ட கூட்டா, அந்த காஷ்ட கூட்டா அப்படிங்கிற பறவை சொல்றது, பகவதி அம்மா சத்தியமபீத்தம் பவத்யா, நீ சொன்னது சரிதாம்மா. உக்தஞ்ச சொல்லிருக்கு, என்ன சொல்லிருக்கு? ச சுஹ்ருத்யசனே யஸ்யாத் அந்யஜாத்யுத்பவோபி சன் விருத்தோ சர்வோபி மித்ரம் ஸ்யாத் சர்வேஷாமேவ தேஹினாம். ச சுஹ்ருத் வியசனே யஹ ஸ்யாத் அந்யஜாத்யுத்பவோபி சன் விருத்தோ சர்வோபி மித்ரம் ஸ்யாத் சர்வேஷாமேவ தேஹினாம். சர்வேஷாமேவ தேஹினாம், எல்லாருக்கும் இது பொதுவான ஒரு விஷயம். என்னது பொதுவான விஷயம் அப்படின்னு கேட்டா, A friend indeed is a friend indeed, a friend in need is a friend indeed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல, ஆங்கிலத்துல சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பழமொழி இது. சூருது வியசனே யஹ ஸ்யாத், வியசனே யஹ ஸ்யாத் ச சூருது. நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது எவன் நமக்கு கை கொடுக்கிறானோ, நம்ம கூட நிக்கிறானோ, அவன் தான் நண்பன். அந்நிய ஜாதி உத்பவப்பி, அவன் வேற ஜாதியில இருந்தாலும் கூட, வேற ஜாதி இல்லைன்னா வேற வகையான பிறப்பா இருந்தா கூட, ஒரு நாயா இருந்தா கூட, நாய் ஜாதியா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் தான் நமக்கு நண்பன். நாய் கூடவே இருக்கும்ல, அந்த மாதிரி அவன் தான் நண்பன். ஏன்னா சர்வோப்பி மித்ரம் சியாத் விருத்தோ, உனக்கு நல்ல நல்ல இருந்தது அப்படின்னா, நீ மேன்மையான நிலையை அடைஞ்சுன்னு இருந்த அப்படின்னா ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் உன் நண்பன் ஆயிடுவான். இது சுவாபாவிகம். ச சுஹ்ருத் வியசன், இது வந்து திருப்பி அடுத்தது ச சுஹ்ருத் வியசனே யஸ்யாத் ச புத்ரோ யஸ்து பக்திமான் ச பிருத்யோ யோ விதேயஜ்ஞ சா பார்யா யத்ர நிர்வ்ருத்திஹி. இது ஹிந்தியில விட்டுவிட்டான். ச சுஹ்ருத் வியசனே யஹ ஸ்யாத் ச புத்ரோ யஸ்து பக்திமான் ச பிருத்யோ யோ யஜ்ஞ சா பார்யா யத்ர நிர்வ்ருத்திஹி. சா சுஹ்ருத் வியசனே யஹ ஸ்யாத், எவன் கஷ்டத்துல கை கொடுக்கிறானோ அவன் தான் வந்து நண்பன். எஸ்து பக்திமான் ச புத்ரோஹ ஸ்யாத், எவன் பக்தி உடையவனா இருக்கானோ அவன் தான் மகன். தாய் தந்தைகிட்ட பக்தி இருக்கணும் இருக்கும், கடவுள்கிட்ட பக்தி இருக்கிறவனா இருக்கணும், அவன் தான் மகன். சப்ருத்திய யோ விதேயஜ, நம்ம சொல்றத அனுசரிச்சு செய்யறவன் தான் சேவகன். சொல்ற என்ன சொல்றாரு அப்படின்ற தாத்பரியத்தை உணர்ந்து அந்த கட்டளையை கேட்கிறவன் தான் வந்து சேவகன். சா பார்யா யத்ர நிர்வൃத்தி, அவதான் வந்து மனைவின்னு சொல்ல முடியும். எவளால நமக்கு இன்பம் உண்டாறதோ, நிம்மதி இருக்கோ, நிர்வൃத்தினா நிம்மதி, நிம்மதி கிடைக்கிறதோ அவதான் மனைவி. தத் பஷ்யமே புத்தி பிரபாவம், இதெல்லாம் சொல்லிட்டு அந்த காஷ்டக்கோட்டை சொல்றது கேளு, நான் என்னோட புத்தியோட சாமர்த்தியத்தை கேளு, நீ போய் அடிச்சிருவியா அவனை அந்த யானைய அப்படின்னா பரம். ஆனா மமாபி சுஹ்ருத் பூத்தா வீணரவா நாம பக்ஷிகா அஸ்தி, எனக்கும் ஆனா ஒரு விஷயம் நான் தனியா பண்ண முடியாது, எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். யாரு? வீணரவா. வீணரவா, ரவனா ரவ இல்ல, ரவா அப்படின்னா சத்தம், சரியா? ரவ அப்படின்றது சப்தம். வீணை அப்படின்னா வீணை மாதிரி சப்தம், வீணை மாதிரி சப்தத்தை கொடுக்கறது அந்த வண்டு ஒண்ணு இருக்கு. மக்ஷிகா அப்படின்னா ஈ தான், சரியா? அந்த மாதிரி ஒரு ஈயோ ஒரு வண்டு என்கிட்ட இருக்கு, ஈன்னு கத்துற ஒரு வண்டு இருக்கு, சரியா? ஈ இருக்கு. அது தம் ஆஹுய ஆகச்சாமி ஏன ச துராத்மா துஷ்டகஜோ வத்தியதே. அவனை கூட்டின்னு வரான், இந்த யானையை போட்டு தள்ளிடலாம். அவன் இந்த ரவுடி எல்லாம் உருப்படாவட்டி பசங்களா இருந்தா கூட, ஏய் அவனை கூட்டின்னு வரான் பாரு, என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்டலாம். அந்த மாதிரி இதுவும் சொல்றது, அவனை கூட்டின்னு வரேன், நண்பன் மேல அவ்வளவு நம்பிக்கை.
அத அசௌ சடகயா சக மக்ஷிகாம் ஆசாத்திய புரோவாச்ச. அப்போ அந்த பறவைகளோட இந்த காஷ்டகூட்டமும் போய் அந்த ஈய பார்த்து சொல்றது, பத்ரே அழகியவளே நல்லவளே. ஈயும் பெண்பால் தான், அந்த ஈ வந்து பெண்பால், மக்ஷிகா இருக்குல்ல, அதனால மம இஷ்டா இயம் சட்டகா கேனச்சித் துஷ்டகஜேன பராபூதா. எனக்கு வேண்டியவங்க இவங்க, இஷ்டானா விரும்பியவங்க, வேண்டியவங்க, எனக்கு வேண்டியவங்க இந்த சட்டக்கா, இந்த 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 அம்மா சட்டக்கா, இந்த பறவை. கேனச்சித் துஷ்டகஜேன பராபூதா, யாரோ ஒரு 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 கேடுகட்ட யானையினால ரொம்ப கொடுமை அனுபவிச்சுட்டு அண்டஸ்போட்டனேன, ரொம்ப எதனாலன்னா அவங்க முட்டை உடஞ்சதுனால ரொம்ப கஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. தத் தஸ்ய வதோபாயம் அனுஷ்டிதஹ மே சகாயம் கர்த்தும் அர்ஹசி. இதுக்கு அந்த யானையை கொல்றதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும், அதுக்கு நீ எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈ கிட்ட சொல்றது. மக்ஷிகா அப்பி ஆக, மக்ஷிகையும் சொல்றது, அந்த ஈயும் சொல்றது, பத்ர நண்பா, கிமுச்சதே அத்திர விஷய, என்ன சொல்றது இந்த விஷயத்துல, என்ன விஷயம், இந்த விஷயத்துல என்ன இருக்கு, என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது. என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.